வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நடப்பு I P L தொடரில் தரவரிசையிலே முதலிடம் பிடித்து அசத்தி இருக்கிறது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. கடந்த பதினேழு பருவகாலமாக மிகப்பெரிய தோல்விகளை சந்தித்து வந்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இந்த பருவகாலத்தில் அபாரமாக செயற்பட்டிருக்கிறது. இப்போது பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பு அவர்களுக்கு மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. இந்த பிரகாசமான வாய்ப்பை கொடுத்தது டெல்லி அணிதான். டெல்லிக்கு எதிராக நேற்று நடைபெற்ற I P L தொடரின் நாற்பத்தி ஆறாவது போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய டெல்லி கேபிட்டல்ஸ் நூற்று அறுபத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு எட்டு விக்கெட்டுகளை இழந்தது இருபது ஓவர்களில். அந்த அணி சார்பாக அதிகபட்சமாக கே எல் ராகுல் நாற்பத்தொரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஏனையவர்கள் சொல்லும் அளவுக்கு ஓட்டங்களை குவிக்கவில்லை. பந்துவீச்சில் பெங்களூரு சார்பாக புவனேஸ்வர் குமார் மூன்று விக்கெட்டுகளை சாய்த்து அசத்தினார். ஜோஸ் ஹாசல்வுட் இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். யஷ் தயாலுக்கு ஒரு விக்கெட் கிடைத்திருந்தது. கிருணல் பாண்டியாவும் ஒரு விக்கெட்டை சாய்த்திருந்தார். நூற்று அறுபத்து ஐந்து ஓட்டங்களை பெற்று இந்த போட்டியிலே வெற்றி பெற்றது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு. பதினெட்டு தசம் மூன்று ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்தது. கோலி மீண்டும் ஒரு அரை சதம் கடந்தார், ஐம்பத்தொரு ஓட்டங்கள். தேவ்தத் படிக்கல் ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழந்தார். அதே நேரம் ரஜத் பட்டிதர் ஆறு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தாலும் போட்டியை வெற்றிகரமாக முடித்து வைத்தவர் கிருணல் பாண்டியா. நேற்று அபாரமாக ஆடியிருந்தார். நாற்பத்தி ஏழு பந்துகளில் எழுபத்து மூன்று ஓட்டங்களை ஆட்டமிழக்காதவர் பெற்றிருந்தார். ஐந்து நான்கு ஓட்டங்களும் நான்கு ஆறு ஓட்டங்களும் இதிலே உள்ளடக்கம். அவர் திடீரென அடித்தாடிய விதம் பலரையும் கவர வைத்தது. டெல்லி அணியின் பந்துவீச்சில் இரண்டு விக்கெட்டுகளை அணித்தலைவர் அக்ஷர் பட்டேல் கைப்பற்றியிருந்தார். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக கிருணல் பாண்டியா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றைய போட்டியில் ஒன்பது பந்துகளும் ஆறு விக்கெட்டுகளும் கைவசம் இருந்த போது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு வெற்றி பெற்றது. அந்த வெற்றியை தொடர்ந்து தரவரிசையிலே பதினான்கு புள்ளிகளோடு முதலிடத்தை பிடித்தது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. இதுவரைக்கும் பத்து போட்டிகளில் பதினான்கு புள்ளிகள். குஜராத் அணி எட்டு போட்டிகளில் பன்னிரண்டு புள்ளிகள். மூன்றாம் இடத்துக்கு மும்பை முன்னேறியிருக்கிறது. நேற்று நாளுக்கான முதல் போட்டியிலே மும்பை வெற்றி பெற்றதை தொடர்ந்து பன்னிரண்டு புள்ளிகளோடு மூன்றாம் இடத்துக்கு முன்னேறியிருக்கிறது. நான்காம் இடத்தில் டெல்லி, ஐந்தாம் இடத்தில் பஞ்சாப், ஆறாம் இடத்தில் லக்னோ, ஏழாம் இடத்தில் கொல்கத்தா, எட்டாம் இடத்தில் ஹைதராபாத் மற்றும் ஒன்பதாம் இடத்தில் ராஜஸ்தான், இறுதி இடத்தில் சென்னை ஆகிய அணிகள் இருக்கின்றன. இந்த முறை I P L போட்டிகளில் அதிகம் கவனிக்க வைத்த ஒரு வீரராக விராட் கோலியும் மாறியதோடு நேற்றைய நாளிலே அதிக ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர்களுக்கு வழங்கப்படுகின்ற செம்மஞ்சள் நிற தொப்பியை தனதாக்கியிருக்கிறார் விராட் கோலி. நேற்று அவர் கடந்த அரை சதம், அதனைத் தொடர்ந்து அவர் அதிக ஓட்டங்களை பெற்றவர்களுக்கான வரிசையிலே முதலாம் இடத்தில் இருந்த சூரியகுமார் யாதவை பின்தள்ளி முதலிடத்துக்கு முன்னேறியிருக்கிறார். விராட் கோலி இதுவரைக்கும் நானூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். அதிக ஓட்டங்களை பெற்றவர்களுக்கான வரிசையிலே முதலிடம். இரண்டாம் இடத்திலே சூரியகுமார் யாதவ் நானூற்று இருபத்தி ஏழு ஓட்டங்கள், மூன்றாம் இடத்திலே நானூற்று பதினேழு ஓட்டங்களோடு சாய் சுதர்ஷன் இருக்க நூற்று நான்கு ஓட்டங்களோடு நிக்கலஸ் பூரன் நான்காம் இடத்திலும், ஐந்தாம் இடத்தில் மிச்சல் மார்ஷ் முன்னூற்று எழுபத்தி எட்டு ஓட்டங்களோடும் இருக்கிறார்கள். அதே நேரம் நேற்று நாளிலே பந்து வீச்சிலும் சிறப்பாக செயற்பட்ட ஜோஸ் ஹாசல்வுட் ஆர்சிபி வீரர் இதுவரைக்கும் பதினெட்டு விக்கெட்டுகளை சாய்த்து அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய பந்து வீச்சாளர்களின் வரிசையில் முதலிடம் பிடித்திருக்கிறார். இதன் காரணமாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி சார்பாக அதிக ஓட்டங்களை பெற்றுக் கொண்ட வீரரும் இப்போது இருக்கிறார். அதே நேரம் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரரும் இருக்கிறார். இருவரும் செம்மஞ்சள் மற்றும் ஊதா நிற தொப்பிகளை தனதாக்கி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நேற்று மும்பைக்கு எதிரான போட்டியில் படுதோல்வி அடைந்திருக்கிறது மீண்டும் லக்னோ. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்துக் கொண்டே வருகிறது. நேற்றைய போட்டியிலும் ஏமாற்றியிருந்தார் லக்னோ அணியின் தலைவர் ரிஷப் பண்ட். நேற்று முதலில் துடுப்படுத்தாடிய மும்பை இருபது ஓவர்களில் இருநூற்று பதினைந்து ஓட்டங்களை எடுத்து ஏழு விக்கெட்டுகளை இழந்தது. ரியன் ரிக்கல்டன் ஐம்பத்தெட்டு ஓட்டங்களையும் சூரியகுமார் யாதவ் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களையும் அதிரடியாக ஆடி பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதன் காரணமாக ஏழு விக்கெட்டுகளை இழந்த மும்பை இருபது ஓவர்களில் இருநூற்று பதினைந்து ஓட்டங்களை எடுத்தது. பந்துவீச்சில் மயங்க் யாதவ் இரண்டு விக்கெட்டுகளையும் ஆவேஷ் கான் இரண்டு விக்கெட்டுகளையும் சாய்த்தார்கள். இருநூற்று பதினாறு என்ற இலக்கோடு வந்த லக்னோ அணி நூற்று அறுபத்தி ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளை இழந்தது இருபது ஓவர்களில். அணி சார்பாக அதிகபட்சமாக ஆயுஷ் படோனி முப்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ரிஷப் பண்ட் நான்கு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து ஏமாற்றத்தை கொடுத்தார். ஐடன் மார்க்ரம் ஒன்பது ஓட்டங்கள், மிச்சல் மார்ஷ் முப்பத்தி நான்கு ஓட்டங்கள் என்று விக்கெட்டுகளை இழந்தார்கள். மும்பை அணியின் பந்துவீச்சில் ஜஸ்பிரீத் பும்ரா நான்கு விக்கெட்டுகளை சாய்க்க ட்ரெண்ட் போல்ட் மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தார். வில் ஜாக்ஸும் இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். நேற்றைய போட்டியிலே பந்துவீச்சிலும் துடுப்பாட்டத்திலும் சிறப்பாக செயல்பட்ட will Jacks ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் மும்பை வெற்றி பெற முக்கிய காரணமாக இருந்ததனால் அவருக்கு சிறப்பாட்டக்காரர் விருதும் வழங்கி வைக்கப்பட்டது. மும்பை இந்த போட்டியிலே வெற்றி பெற்றதை தொடர்ந்து பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பை பிரகாசப்படுத்தியிருக்கும் நிலையில் I P L போட்டிகளில் இன்று முக்கியமான ஒரு ஆட்டம் இடம்பெறுகிறது. ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் குஜராத்துக்கும் இடையில் இன்றைய போட்டியிலே குஜராத் வெற்றி பெற்றால் அவர்கள் தரவரிசையிலே முதலாம் இடத்துக்கு செல்லலாம். தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் சஞ்சு சாம்சன் இல்லாத அணியாக களமிறங்கப் போகிறது. ரியான் பராக் அணியின் தலைவராக இன்றைய நாளிலே செயல்பட போகிறார் என்ற தகவலையும் ஞாபகப்படுத்தி அப்படி நாங்கள் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இலங்கை வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி ஐம்பது ஓவர்களில் இருநூற்று நாற்பத்தோரு ஓட்டங்களை எடுத்து ஆறு விக்கெட்டுகளை இழந்தது. அணி சார்பாக சேனுஜ ஐம்பது ஓட்டங்களையும் சாமிக்க எழுபத்தெட்டு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். பதிலுக்கு பங்களாதேஷ் இருநூற்று நாற்பத்தி இரண்டு என்ற இலக்கோடு களமிறங்கி வெறுமனை நூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பந்துவீச்சில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் ஆகாஷ் ஒன்பது ஓவர்களில் முப்பத்தைந்து ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்து எல்லோரையும் கவனிக்க வைத்தார். யாழ்ப்பாணம் ஹார்ட்லி கல்லூரியின் மாணவனான இந்த விக்னேஸ்வரன் ஆகாஷ் அறிமுகமான முதல் போட்டியிலேயே ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்ததோடு போட்டியின் சிறப்பாட்டக்காரர் விருதையும் தனதாக்கியிருந்தார். இதே அணியிலே ஆடு மற்றும் ஒரு தமிழ் பேசும் வீரரான குகதாஸ் மாதுளனும் இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முதலாவது போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறது பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியிலே இலங்கை அணி. இந்த வெற்றியை தொடர்ந்து இரண்டாவது ஒரு நாள் போட்டி இன்று இடம்பெற இருக்கிறது என்ற தகவலையும் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.